பாடங்கள் மற்றும் படங்களை பார்க்கணும் இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பெல் ஐக்கான எச்சரிக்கா <middly> இருக்கிய <middly> <middly>

அலைஞ்சே திரிஞ்சுகிட்டு இருக்கிற இப்படிப்பட்ட இக்கட்டான நிலையில நீங்க அண்ணிய பார்க்க வந்தது சரின்னு நினைக்கிறீங்களா தம்பி ஏன்னா பகிரங்கமா வாழ முடியாத நிலைமையில தானே ஒரு மனிதனுக்கு தலைமறைவு தேவைப்படுது ஆமா தூக்கு தண்டனை ஆளான ஒரு குற்றவாளிக்கு பாதுகாப்பு கொடுக்கிறது சட்டப்படி பெரிய குற்றம் இல்லையா நான் வந்ததுக்கு பதிலா ஒரு போலீஸ் அதிகாரி வந்திருந்தா ஒரு பாவம் அறியாதைய நன்றி திரை கம்பிகளுக்கு பின்னாலே துடிக்க வேண்டிய கொடுமை ஏற்பட்டிருக்கும் ஏற்பட்டிருக்கும் மறுபடியும் நீங்க கைது செய்யப்பட்டு தூக்கு மேலைக்கு போக வேண்டிய நிலைமை தாய்க்கு ஏற்பட்டதுன்னா நன்றி தன் தாய் பாக்கியத்தை வேதனை அடைய வேண்டிய பயங்கரமான நிலைமை உண்டாக்க நீங்க குற்றவாளி அல்ல நிரூபிக்கப்பட்டு அண்ணா உங்களை மன்னிக்க கூடிய எனக்கு ஏது உங்களுக்காக சொல்ல வேண்டிய வாய்ப்பு எனக்கு கிடைச்சா அதை நான் சந்தோஷமா ஏத்துக்க வேண்டாம் உங்களையும் அண்ணி வாழ வைக்கத்தானா நான் இவ்வளவு சொல்றேன் தம்பி நம்ம குடும்பம் கொலைகார குடும்பம் இல்லைங்க நிரூபிக்கிறான் துடிக்கிறேன்னா நான் துடிக்கிறேன் त संदी प தெரியல நீங்க உள்ள போயிடுங்கப்பா கதிரி அண்ணா உன் வீட்டை பார்க்கணும் சொல்லிச்சு அதான் கையோட கூட்டிட்டு வந்து வேணு வேணு உட்காருங்க ஏமா காவேரி உங்ககிட்ட இருந்து சில விஷயங்களை தெரிஞ்சுக்கலாம்னு விரும்புறேன் நீ தப்பா நினைச்சுக்க மாட்டியே என் மானத்தையே காப்பாத்தினவங்க நீங்க உங்களை பத்தி என்ன தப்பா நினைக்க போறேன் ஆமா எஸ்டேட் பங்களாவுக்கு பின்னால் இருக்க அவுட் ஹவுஸ்ல நீங்க குடியிருந்தீங்கல்ல ஆமா ஏன் காவே அந்த பங்களாவில அன்னைக்கு ஒரு நாள் கொலை நடந்துச்சு அதை பத்தி உனக்கு ஏதாவது தெரியுமா எனக்கு ஒன்னும் தெரியாது

வர காவி, அன்னைக்கு அந்த முருடங்கிட்ட இருந்து ஒருத்தர் காப்பாத்தினாரி சொன்ன பாருங்க அவர் தான் பயரு உன்னை ஆபத்துல அதுக்காக நம்ம குடும்பத்தை பற்றி அமைய சோமநாதம் உள்ள பல விஷயத்தை பற்றி இவையே விசாரிக்கணும் இனிமே ரொம்பவும் எச்சரிக்கையாக இருக்கணும் காவேரி எங்க தஞ்சாவூர் கிலோ அந்த காவேரியை கேட்கல முருகன் மக காவேரியல அவ எங்க சொல்ல மறந்து என்ன அந்த பொண்ணு என்ன கூட்டிட்டு போச்சா ரயில்வே ஸ்டேஷன் கூட்டி போச்சு

இவரு காலடி விட்டு காலே போயிருச்சுங்க என் கையெழும்பு முடிஞ்சு போச்சுங்க நம்மோட புருஷ பார வெடிச்சு செத்து போயிட்டாரு அஜமா இப்ப நாங்கெல்லாம் அனாதி ஆகிட்டோம்ங்க எங்களுக்கு அப்பாத்திரத்து உங்களை தவிர வேற யாரும் இல்லை அஜமா சரி இதுக்கு நாங்க என்ன உங்களுக்கு இருக்கிற போனஸ் இன்கிரிமெண்ட் ஃபிராவுடன் பண்டு அதுலயே பார்த்து போக வேண்டியதா அது இல்லைங்க தொழிலாளர் சகாய நிதியில இருந்து எங்களுக்கு எல்லாம் பணம் கொடுங்கன்னு தான் கேட்கறோம் சகாய நிதியா என்னப்பா புதுச்சா என்னங்க இது இப்படி சொல்றீங்க வேலை செய்ய முடியாத கொடுத்து உதவறதுக்குනේ பெரியய்யா ஒரு சகாய நிதி ஏற்படுத்தியிருக்காரா தெரியாத உங்களுக்கு அப்படியா يا சொல்லும்படியான संदर्भம் ஏற்படுத்தல ஓஹோ எங்க சொத்து பத்தி எங்ககிட்ட சொல்றதுக்கு உங்களுக்கு நேரம் இல்ல நீ என்ன ப்ராபரட்டரா இல்ல புடுமட்டத்துக்கு ٹرسٹயா இது சொல்லாம நான்

வேலை வாங்குற முதலாளி உதவி செய்யணும் செய்யறீங்க உன் கால் எனக்கு எடுத்துன்னு நம்ம கையிலே கொடுத்து நடக்க சொல்றோம் வேற யாரு மேனேஜர் மோகன் தான் தொழிலாளர்கள் சகாய நிதியை ஏற்படுத்தின போயிட்டாரு பத்திரத்தை தம் பேர்ல அடிக்க சொல்லி ராஜரத்னம் மோகன் சொன்னாரு இந்த பையன் என்ன பண்ணி தெரியுமா என்ன ரெண்டாம் பக்கத்தை பார்த்தாலே மாட்டிக்கலாம் என்ன சொல்ற இஷ்டத்துக்கு தான் செலவு பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி தம் பேருக்கு இந்த மோகன் மாற்றி அடிச்சிருக்காங்க ஆமா இது உனக்கு எப்படி தெரிஞ்சது அவன் பியூன் ஆச்சு நானு பியூனுக்கு தெரியாம எந்த வேலை நடக்கும் உனக்கு தெரிஞ்சது அவனுக்கு தெரியுமா எனக்கு இங்கிலீஷ் தெரியுங்கிறது அவனுக்கு தெரியாதே நான் வரேன்

ஒழு போ <laughs> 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 ஒருத்தர் கெடுத்து வர வேணும் யாரை கடுத்து என்ன கெடுத்தவன் அவனா கட்டுப்பை உனக்கு என்ன நீ மேனேஜர் தான் என் ரூப இருக்கு அந்த மேனேஜர் மேல பாரு

நானே பூட்டி சாவியை கொண்டு கொடுத்துறேன் நீங்க போங்க போறோம் சரிங்க ஏன் நிக்கிற இல்ல உங்களுக்கு எதுக்கு வீண் சிரமம்னு பாக்குறேன் ஏமா பூமாதேவி உங்க கமரி அம்மையார் அவர்கள் வந்து தட்டு தடுமாறி பெட்டி மேல ஏறி நின்னு இரத்திரை இருக்கிற கடியாசன் முள்ள கஷ்டப்பட்டு திருப்பினாங்களே விடவா எனக்கு உங்களுக்கு எப்படி தெரியும் யாரு காட்டுக் கொடுத்தான்னு பாக்குறியா கண்ணாடி தான் நீ பின்னாடி முள்ள திருப்பும் போது முன்னாடி எனக்கு வாங்க போல எங்க வந்தாதான் சொல்லுவேன் தான் வருவேன் வாங்க தாழ்வாரத்திலும் கீழ்வாரத்திலும் தாள தடவென வளருது உதிரது அது தாழ்வாரத்திலும் கீழ்வாரத்திலும் தாள தடவென வளருது சுவானம் எடுத்துவான தேங்குது எது தூவானம் சொட்டு சொட்டா உதிரிவு உதிரிவு அது தாழ்வாரத்திலும் கீழ்வாரத்திலும் தள தளவென வளருது எடுத்துவானம்

இது மாதிரியான ஒரு மகிழ்ச்சியான செய்திய நான் ரொம்ப நாளைக்கு முன்னாலேயே எதிர்பார்த்து கல்யாணம் ஆகி எட்டு வருஷத்துக்கு பிறகா இது மாதிரியான ஒரு நிலைமை ஏற்பட்டதேன்னு நான் ஆண்டவனுக்கு நந்தி செலுத்துறேன் பாக்கியோ நான் ஆண்டவனுக்கு நன்றி செலுத்துறேன் ஒரு மனிதன் ஒரு குழந்தைக்கு தகப்பனாகிறது வாழ்க்கையிலேயே முக்கியமான கட்டம் இல்லையா இந்த நிலைமையில நான் உன் உனக்கு வேண்டியதை எல்லாம் செய்ய முடியாது அதுதான் நடக்காது நான் இங்கேயே தான் இருக்க போறேன் செய்தியை தம்பி கேள்விப்பட்டா எவ்வளவு சந்தோஷப்படுவான் தெரியுமா பாக்கி போ போய் தைரியமா கலத்துறேன் தம்பி உன் எனக்கு அற்பா இருந்தாலும் இந்த ஒரு தடவை ஒரே ஒரு தடவை என்ன மன்னிச்சிடா ஏ தம்பி உனக்கு விஷயம் தெரியுமா உன் அண்ணி கர்ப்பமா இருக்காடா அவ வயித்துல ஒரு குழந்தை வளர்ந்தடா தம்பி இது உனக்கு மகிழ்ச்சியா இல்லையா உனக்கு தம்பியோ தங்கையோ திறக்க போறது மகத்தான ஆபத்தையே புரிஞ்சிக்கவே முடியல இல்லையா என்னடா சொல்ற நீ அடிக்கடி போலீசுக்கு இதை அண்ணி குழந்தைக்கு தாயாக போற சேரி கேட்கும் போது உங்க ரெண்டு பேரை விட நான் தான் அதிகமா சந்தோஷப்படுறேன் ஆனாலும் அவர் இந்த மாதிரி நேரத்துல பெண்கள் கவலைப்படக்கூடாதுன்னு பெரியவங்க சொல்லுவாங்க இத பத்தியெல்லாம் நினைச்சு நீங்க வருத்தப்படாங்க உடம்ப ஜாஸ்திரா பாத்துங்க நான் வர